இந்த வாட்டர் கேனை வச்சு என்னடா வீடியோ சொல்ல போகிறாங்க அப்படிலாம் யோசிக்கிறீங்களா? ஒரே ஒரு விஷயம் தான், நான் சீக்கிரம் முடிக்க பார்க்குறேங்க. ஆனால் கொஞ்சம் லென்த்தியாக போகும், கொஞ்சம் கட் பண்ணாமல் முழுசாக கேளுங்க, ஓகேவா? அதாவது ஒரு புக்கில் படித்தேன், என்னென்னா ஒருத்தர் வந்து ஒரு கடற்கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்கார். இது ஏற்கனவே சொன்னா இல்லையான்னு தெரியல. இதே மாதிரி விஷயம் என் லைஃப்பில் இப்போ நடந்தது, அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஒருத்தர் கடற்கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்கார். அப்போ என்ன நடந்துச்சுன்னா, அந்த கடல் அலைகள்லாம் என்ன பண்ணுச்சுங்கன்னா, கடலுக்குள்ளே இருக்கிற ஸ்டார் ஃபிஷ்ஷெல்லாம் கிட்டத்தட்ட 100 100 மீனாக கடல் அலையை அடித்து அடித்து கொண்டு வந்து வெளியே கரையோரமாக ஒதுக்க விட்டுட்டே இருக்குது. அப்போ அந்த மீன்லாம் என்ன பண்ணுது, துடுதுடிச்சு செத்துக்கிட்டே இருக்குது. அப்போ அந்த கரையோரமாக நடந்து போகிறவர் என்ன பண்ணுறாருன்னா, ஐயோ மீன்லாம் சாகுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, அவரால் முடிஞ்ச மீன்லாம் திரும்ப திரும்ப கடலுக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கார். அப்போ பின்னாடியே ஒருத்தர் நடந்து வந்தவர் கேட்குறாரு, உன்னால் என்ன மாற்றத்தை உருவாக்க முடியும்னு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், எனக்குள்ளே எந்த மாற்றம் வரப்போகிறது கிடையாது, ஆனால் இந்த மீன் எல்லாத்துக்கும் மாற்றம் உருவாகிட்டு இருக்குல்ல, நான் உள்ளே போடுற மீன்லாம் தப்பிச்சு ஒவ்வொன்று ரெண்டாவது உள்ளே போய் தப்பிச்சு ஒரு மாற்றம் உருவாகிட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்றாரு. உண்மை அதுதானாங்க. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, என் லைஃப்லேயே 2 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் புதுசாக ஒரு வேலையில் சேர்ந்துருக்கோம். அங்கே கொஞ்சம் பேர் இருக்காங்க. 5 நாளாக யாருமே அதை பற்றி பேசவே இல்லை. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 4-5 லேடிஸ் வந்து தண்ணி பிடிக்க வந்தாங்க. நானும் இந்த வாட்டர் கேனை வச்சு தான் தண்ணி பிடிக்க போகிறேன். அப்போ அவங்க கேட்டாங்க, ஏங்க இவ்வளோ பெரிய வாட்டர் can வச்சு தண்ணி பிடிச்சிட்டு இருக்கீங்க, எங்கள் வாட்டர் கேனில் 1 லிட்டர்லேருந்து 1/2 லிட்டர் தான் இருக்குது, நீங்கள் என்னங்க கிட்டத்தட்ட 2 லிட்டர் தண்ணி பிடிக்குமா அப்படின்னாங்க. ஆமாங்க, ஒரு நாளைக்கு 4 லிட்டர் தண்ணி குடிக்க சொல்கிறாங்க. நம்ம உண்மையாகவே குடிக்கிறதே கிடையாது, ஏன்னா சாப்பாட்டை விட தண்ணி தான் முக்கியம்னு சொல்கிறாங்க வேறு. அப்படிங்கும்போது நம்ம குடிக்க முடியறது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி 2 லிட்டர் வாட்டர் கேனுங்கும் பொழுது கண்டிப்பாக 2 டைம் பிடிச்சி கண்டிப்பாக குடிச்சிட்றேங்க, அதனால தான் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அப்போ உடனே அவங்க என்ன பண்ணாங்க, சரி இனிமேல் நாங்களும் ஃபாலோ பண்ணுறோங்க, இந்த 1/2 லிட்டர் 1 லிட்டர்லாம் போட்டுட்டு கண்டிப்பாக 2 வாட்டர் கேனாக ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் டிஸ்கஷன் வேறு பண்ணிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல நான் 2 லிட்டர் வாட்டர் கேனை கொண்டு போகவே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்னா என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா? அதே போல் அவங்களுக்குள்ள இனி என்ன பண்ணுவாங்க, ஒன்றா ஒரு வாட்டர் can பெருசாக வாங்குவாங்க, அப்படி இல்லை தண்ணியாவது அதிகமாக குடிப்பாங்களே, கரெக்டுங்களாங்க? அல்லது அவங்க குழந்தைகளுக்காக அதை சொல்லுவாங்க. ஏதோ ஒரு குட்டி மாற்றமாக அந்த இடத்துல உருவாகுமோ உருவாகலையா, அந்த 2 லிட்டர் வாட்டர் can ஒரு கருவியாக இருந்து அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. அந்த மீனுக்கு உருவான மாற்றம் மாதிரி, கரெக்டாங்க?